RRB exam first part 1 வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்துருப்பீங்க. பார்ட் 2வில் வந்து ரெண்டாவது கொஸ்டின்லேருந்து கண்டினியூ பண்ணலாம். கீழ்காண்பனவற்றிற்கு மீப்போவா காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்க வேல்யூக்கள் என்னென்னா y cube plus 1, y square minus 1. இதோட ஆன்சர் என்னென்னா ஒய் ப்ளஸ் 1. இது எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வேல்யூவாக அப்படியே எடுத்து எழுதுகிறோம். இது என்ன ஃபார்முலா படி இருக்குது? A cube plus b cube formula படி இருக்குது. சைடில் வந்து ஃபார்முலா எடுத்து எழுதியிருக்கோம் பாருங்கள். இந்த 1க்கு மேலே கியூப் இருந்தால் தானே இந்த ஃபார்முலா படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த 1ங்கிறதுக்கு வந்து எத்தனை தடவை பெருக்கினாலும் அதே நம்பர் தான் வரும். அதனால இதுலேயும் கியூப் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது ஏக்கு பதிலாக ஒய் இருக்குது, பிக்கு பதிலாக 1ன்னு இருக்குது. அப்போது ஏ இருக்கிற எல்லா இடத்துலையுமே ஒய்ன்னு போடணும், பி இருக்க எல்லா இடத்துலையுமே 1ன்னு எழுதணும். இப்போ ஃபார்முலா படி நம்ம அப்ளை பண்ணிட்டோம். ஒய் ப்ளஸ் 1ங்கிறத அப்படியே எழுதுகிறோம். இந்த ஒய் ஸ்கொயர்டுங்கிறதையும் அப்படியே எழுதுகிறோம். ஒய்யை வந்து 1ஓட பெருக்கும்போது ஒய்ன்னு கிடைக்குது. 1 ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ 1 ரெண்டு தடவை பெருக்கணும்னா 1ன்னு கிடைக்கும். அதை அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ ரெண்டாவது உள்ளதை எடுத்து எழுதணும்னா ஒய் ஸ்கொயர் மைனஸ் 1. இந்த 1க்கு மேலே எதுவுமே இல்லைனாலும் இந்த இடத்துல என்ன இருக்கோ அதுதான் இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துலையும் ஸ்கொயர்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ a square minus b square formula படி இந்த வேல்யூக்கள் இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலா படி அப்ளை பண்ணோன்னா ஏக்கு பதிலாக இங்கே ஒய் இருக்குது, பிக்கு பதிலாக 1ன்னு இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலா மாதிரியே நம்ம அப்ளை பண்ணும்போது ஒய் ப்ளஸ் 1 ஒய் மைனஸ் 1ன்னு கிடைக்கும். இப்போ மீப்போவா தானே கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டுலையும் பொதுவாக என்ன இருக்கோ அதை எடுத்து எழுதணும். அதுதான் மீப்போவா, மீப்பெரு பொது வகுத்தி. இதில் ஒய் ப்ளஸ் 1 இதுலையும் இருக்குது, இதுலையும் இருக்குது. அப்போ பொதுவாக ஒரு ஒய் ப்ளஸ் 1 எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே பொதுவாக இல்லை. அப்போ ஆன்சர் என்னது? ஒய் ப்ளஸ் 1. மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கீழ்காண்பனவற்றிற்கு மீப்போவா காண்கன்னு கொடுத்துருக்காங்க ரெண்டு வேல்யூக்கள். இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா எக்ஸ் மைனஸ் 3 தான் இதோட ஆன்சர். இது எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கொஸ்டினில் கொடுத்துருக்கதை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு உள்ள டேர்மை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். இதில் வந்து எதை பொதுவாக வெளியில் எடுக்கலாம்? ரெண்டுலேயுமே ரெண்டை வந்து பொதுவாக வெளியில் எடுக்கலாம். அப்போ ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ஃபஸ்ட்டு டேர்மில் உள்ள ரெண்டை நம்ம எடுத்துட்டோம். அப்போ மீதி என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இருக்குது. அதை ப்ராக்கெட்டில் எழுதுகிறோம். ரெண்டாவது டேர்மில் ரெண்டை எடுத்தோம் அப்படின்னா 9 இருக்கும். இந்த ஒவ்வொரு டேர்மையும் ரெண்டால் பெருக்கும்போது இந்த முன்னாடி உள்ள டேர்ம் கிடைக்கும். அப்படி கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் செஞ்சது வந்து கரெக்டு. இந்த ரெண்டுங்கிறத அப்படியே எடுத்து எழுதுகிறோம். எக்ஸ் ஸ்கொயர்டும் அப்படியே இருக்குது. மைனஸ் இந்த 9ங்கிறத என்னவா மாற்றலாம்? 3 ஸ்கொயர்டுன்னு எழுதிக்கலாமா? 3 ரெண்டு தடவை பெருக்கினா தானே 9ன்னு கிடைக்கும். அப்போ 3 ஸ்கொயர்டுன்னு எழுதிக்கலாம். இப்போ ப்ராக்கெட்குள்ளே உள்ளது என்ன ஃபார்முலா படி இருக்குது? A squared minus b squared formula படி இருக்குது. அப்போ அந்த ஃபார்முலாவை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது. பிக்கு பதிலாக 3ன்னு இருக்குது. அப்போ அந்த ஃபார்முலா படி ஏ இருக்கிற எல்லா இடத்துலையுமே எக்ஸ் போடணும், பி இருக்கிற எல்லா இடத்துலையுமே 3ங்கிறத எழுதணும். அப்படி எழுதும்போது இந்த மாதிரி ஒரு ஆன்சர் கிடைக்குது. அந்த ரெண்டுங்கிறத அப்படியே எழுதியிருக்கோம். இந்த ஃபார்முலா படி இந்த டேர்மை அப்படியே விரித்து எழுதியிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒரு டேர்முக்கு வந்து நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. இந்த மொத்த வேல்யூக்கள் தான் ஒரு டேர்முக்கான ஆன்சர்.
அடுத்து ரெண்டாவது டேர்மை எடுத்து எழுதியிருக்கோம். இதை வந்து காரணிப்படுத்தணும். எக்ஸுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைன்னா 1 இருக்குன்னு அர்த்தம். இந்த 1ஆல் இந்த 3 பெருக்கும்போது 3ன்னு கிடைக்குதா? அப்போ பெருக்கும்போது -3 கிடைக்கணும். கழிக்கும்போது இந்த நடுவில் உள்ள -2 கிடைக்கணும். எந்த ரெண்டு நம்பரை வந்து பெருக்கும்போது -3 கிடைக்கும், கழிக்கும்போது -2 கிடைக்கும்? 1ஐயும் -3ஐயும் பெருக்கும்போது -3 கிடைக்கும். இதை ரெண்டையும் கழிக்கும்போது -2 கிடைக்கும். அப்போ காரணிப்படுத்தும் போது எப்படி எழுதணும்? இந்த டேர்மை வந்து எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு எழுதிக்கலாம். இந்த டேர்மை வந்து எக்ஸ் மைனஸ் 3ன்னு எழுதிக்கலாம். இப்போ காரணிப்படுத்தியாச்சு. ஃபஸ்ட்டு உள்ள டேர்முக்கு இதுதான் வந்து ஆன்சர், ரெண்டாவது உள்ள டேர்முக்கு இதுதான் ஆன்சர். ரெண்டுலையுமே பொதுவானது எது? எக்ஸ் மைனஸ் 3ங்கிறது தான் பொதுவாக இருக்குது. அப்போது கேள்வியில் கேட்டபடி இதோட மீப்போவா என்னது? எக்ஸ் மைனஸ் 3. இப்போ நாலாவது கேள்வி பார்த்தோம்னா கீழ்காண்பனவற்றிற்கு மீப்போவா காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் வந்து 1. இப்போ எப்படின்னு பார்த்தோம்னா கொஸ்டினில் கொடுத்துருக்கதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கோம். இந்த கொடுத்துருக்க 3 டேர்மை வந்து நோட் பண்ணுங்கள். இதில் எதுவுமே ஒரே லெட்டராக இருக்காது. அதாவது 3 டேர்ம்லையுமே ஒரே லெட்டர் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள், எதுவுமே இருக்காது. இந்த ரெண்டுலையும் பி இருந்துச்சுன்னா இந்த மூணாவது டேர்மில் பி இருக்காது. இந்த ஃபஸ்ட்டு டேர்ம்லையும் லாஸ்ட்டு டேர்ம்லையும் ஏ இருந்துச்சு அப்படின்னா நடுவில் உள்ள டேர்மில் ஏ இருக்காது. லாஸ்ட்டு ரெண்டு டேர்மில் சி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டேர்மில் சி இருக்காது. இந்த மாதிரி 3 டேர்ம்லையும் ஈக்குவலாக எதுவுமே இல்லை அப்படின்னா அதோட மீப்போவா என்னது? 1. அஞ்சாவது கேள்வி பார்த்தோம்னா கீழ்காண்பனவற்றிற்கு மீப்போவா காண்கன்னு கேட்டிருக்காங்க. 3 டேர்ம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டேர்மில் ஏயின் அடுக்கு எம் கூட்டல் 1ன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது டேர்மில் ஏயின் அடுக்கு எம் கூட்டல் 2ன்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது டேர்மில் ஏயின் அடுக்கு எம் கூட்டல் 3ன்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஹச்சிசிஎஃப் தானே கேட்டிருக்காங்க, அதாவது மீப்போவா கேட்டிருக்காங்க. இதோட மீப்போவா என்னதுன்னா எந்த அடுக்கு வந்து கம்மியாக இருக்கோ அதுதான் இதோட மீப்போவா, மீப்பெரு பொது வகுத்தி. இதில் வந்து எம் ப்ளஸ் 1 தானே கம்மி, அதை வந்து மீப்போவாவுக்கு ஆன்சராக எழுதியாச்சு. அதே இது மீச்சிமா எல்சிஎம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா இதில் எந்த டேர்ம் வந்து அதிகமாக இருக்கோ அதுதான் இதோட எல்சிஎம். அப்போ மீச்சிமான்னு கேட்டால் இந்த 3ன்னு இருக்கிற டேர்மை தான் எழுதணும். 3ங்கிறது தானே பெரிய நம்பர், அதனால மீச்சிமான்னு கேட்டால் இந்த 3ங்கிற டேர்மை தான் எடுத்து எழுதணும். இந்த வீடியோவில் வந்து 5 கணக்குகள் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூ வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.